அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயத்துக்கான தீர்வு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலான் இருக்கேன். அதாவது நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, புறாக்களுக்கு மெயினாக ரொம்ப கஷ்டமாக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அது தலை சுத்து. அந்த தலை சுத்து வந்த புறாக்களை யாராலையும் தேற்ற முடியாதுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிருக்காங்க. அப்படி கிடையாது, அதையும் தேற்றலாம். அது எப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தலை சுத்து எதனால மெயினாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அது முதல்ல ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன். அது வந்து நார்மலாக நம்ம கொடுக்குற நம்ம கொடுக்குற ஆன்டி பாக்டீரியல் அந்த மாதிரி அதனால எல்லாம் அதை சாதாரணமாக குணப்படுத்த முடியாது. அதுக்கு வந்து வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு அதுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில மருந்துகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், கிடைக்கவும் செய்யாது. நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கு பேர் கீழா நெல்லின்னு சொல்லுவாங்க. இதை மஞ்சள் காமாலைக்கெல்லாம் மருந்தாவெல்லாம் நம்மளுக்கு பெரியவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இது வந்து மஞ்சள் காமாலைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில பொருட்கள் வைரஸை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி கொண்ட சில நம்மளோட நாட்டு மருந்துகள்லாம் இருக்குது. அந்த மருந்துகளை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கீழா நெல்லி வந்து அதிகமாக தண்ணி சத்து அதிகம் உள்ள மணல் பகுதிகளில் இருக்கும். அதாவது நம்ம ஏசி எக்ஸ்ட்ராஸ்ட்டு வெளியே தண்ணி விழுகும்ல, சுட்டு சுட்டாக விழுகும், அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த கீழா நெல்லி முளைச்சிருக்கும். அதையும் எடுத்துக்கிறோங்க. அதை வேரோட பிடுங்கிக்கிறணும். மெயினாக முக்கியமான விஷயம், அது வேரோட பிடுங்கி எடுத்துக்கிறணும். ப்ளஸ்ஸு அதோட சேர்த்து ஒரு அரை வெள்ளைப்பூடு, கொஞ்சம் மஞ்சள், கட்டி மஞ்சள் பவுடருலாம் நீங்கள் கடையில் விற்க அதெல்லாம் வாங்காதீங்க. கட்டி ம கொஞ்சம் கல் உப்பு. நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கேட்டிங்கன்னா வேப்ப இலை பவுட்ருன்னு கொஞ்சம் தனியாகவே வச்சுருப்பாங்க, அதுவும் வாங்கிக்கிறங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக ஒன்றா சேர்த்துக்கிட்டு, இது வந்து கொஞ்சமாக மற்றதெல்லாம் இருக்கணும், இந்த கீழா நெல்லி வந்து அதிகமாக இருக்கணும். அதை வந்து காலையில் அரைச்சி நல்லா சாறை எடுத்துக்கிட்டு புறாவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல, நல்லா கவனிச்சுக்கிறேங்க, காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கணும். அப்போ தான் அந்த மருந்தோட எஃபெக்ட்டு முழுசாக அந்த புறாவுக்கு வந்து கேட்கும். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி சாறாக்கிக்கிட்டு அந்த சாறை வந்து காலையில் வெறும் வயிற்றுல அந்த புறாவுக்கு ஒரு அஞ்சு எம்எல் அளவுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் அது சாப்பிட்ற ப ஸ்டேஜில் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக முத்தலை அந்த நோய் அப்படின்னா அதுக்கு இறை வந்து நீங்கள் ஊட்டி விட முடிஞ்சால் ஊட்டி விடுங்க, இல்லைன்னா அதுவே சாப்பிடும்னா சாப்பிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மா அதே மாதிரி அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா, அதுக்கு வெயில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு வெயில் தான் ரொம்ப நல்ல வெயிலில் அதை வந்து ஒரு கூண்டில் போட்டு காய போட்டுறணும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அது வெயில்லையே தான் இருக்கணும், சூரியன் மறையிற வரைக்கும். இதே மாதிரி காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் இதே மாதிரியே நீங்கள் கண்டினியூ பண்ணணும். மருந்தை கொடுத்துட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் இரை கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து மருந்து அது உடம்பை எடுத்துக்கிறோம். இல்லைன்னா அது சம்டைம்ஸ் சில நேரம் வாந்தி எடுத்தாலும் எடுத்துரும். ஓவர்லோ ஓவர்லோட் பண்ணக்கூடாது புறாவுக்கு, அதிகமான இரை கொடுக்கக்கூடாது, கம்மியாக தான் கொடுக்கணும். முடிஞ்சால் சில விட்டமின் டானிக்ஸ் இருக்குது, அதாவது விம்ரால் இல்லைன்னா பி காம்ப்ளெக்ஸ் ஏதாவது ஒன்று, ப்ளஸ்ஸு அதோட ஒரு செல்கால் டேப்லெட்டு, அந்த மீன் எண்ணெய் மாத்திரைன்னு சொல்லுவாங்க, அதுவும் போட்டுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதே மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அந்த மோஷனை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வரணும், அதுதான் பெரிய விஷயம். அதில் தலை சுத்து வந்த புறாக்களுக்கு வந்து மோஷன் க்ரீன் கலரில் தான் இருக்கும். க்ரீன் கலரில் தண்ணியாக போகும். இதே மருந்தை கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதோட மோஷன்லேயே உங்களுக்கே தெரியும், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த க்ரீன் கலர் மாறிக்கிட்டே வரும். தண்ணி சத்தும் அது உடம்பு எடுத்துக்கிற ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் கெட்டியாகவும் நார்மலான கலர்லேயும் மோஷன் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் ஃபுல்லாக அதையே கவனிச்சிக்கிட்டே வாங்க. நார்மலாக என்னைக்கு அது மோஷன் கரெக்டாக போகுதோ அன்னைக்கு வந்து அது உடம்புல இருந்த வைரஸ்லாம் ஃபுல்லாக வெளியே ஏறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து நார்மலாக அந்த புறாவை எடுத்துடலாம். ஆனால் அந்த புறாவோட அந்த வைரஸோட எஃபெக்ட் மட்டும் கண்டிப்பாக அந்த புறா மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அது தலை வந்து சாஞ்ச மணிக்கே இருக்கும், இல்லை லைட்டாக ஷேக்கிங் இருக்கும், சாப்பாடு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிறணும். அந்த தலையை சாய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து அதை க்யூர் பண்ணணும்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நியூரோபியன் ஃபோர்ட் அப்படின்னு ஒரு டேப்லெட் இருக்குது, அதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அது வந்து அதோட நர்வஸ் சிஸ்டமை சரி பண்ண உதவும். இதுதான் அதோட மெத்தடு, எப்படி அந்த புறாவை தேத்துறதுங்கிறது. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறேன் நிச்சயமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னாலும் வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.